ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Vinoth, உங்கள் nanban Vinoth. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துன்னு ஒரு டவுட் இதுவாகவே இருக்குது. இப்பயுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சந்தேகம் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி தமிழில் கூட பார்த்துருந்துருப்பீங்க. எங்கே பண்ணலாம் டிரான்ஸ்பிளான்ட், எங்கே பண்ணணும்னா வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும், ரிசல்ட்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் மெசேஜ்லையும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் ரீசெண்டாக நேற்றுலாம் கூட நம்மக்கிட்ட நிறைய நண்பர்கள் பேசியிருந்தாங்க, அதுலலாம் கூட சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ மெயினாக வந்து நான் எதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று பேசினவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கே சண்டிகர் போய் பண்ணிட்டு வரலான்னு இருக்கும் பிரதர், உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பர்சனலாக கேட்டிருந்தாரு. அதுக்காகவே தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணுறோம். அந்த நண்பருமே வந்து கண்டிப்பாக பாப்பாருன்னு நினைக்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நான் அங்கே போய் பண்ணிட்டு வரலான்னு இருக்கேன், எப்படி ப்ரோ இருக்கும், நல்லா பண்ணுவாங்களா, எந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க அப்படி. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ஏன் அவ்வளோ தூரம் போகணும் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய கேள்வி. அது என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிளினிக் இருக்குது. அதே மாதிரியே நான் சொல்கிற கிளினிக்ல பண்ணுங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இது வரைக்கும் நம்ம படுத்தினது கிடையாது. நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க நண்பர்களுக்கு அது நல்லாவே தெரியும். இப்போன்ட்டு இல்லை, நம்மளை ஆரம்பத்துலேருந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க நண்பர்களுக்குலாம் நல்லாவே தெரியும். இந்த வீடியோ வந்து மெயினாக வந்து புதுசாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலான் இருக்கிற நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நான் வந்து இந்த வீடியோ சொல்லலான் இருந்தது. இப்பயுமே வந்து நம்ம வந்து அடுத்த ஸ்டேட் போயிட்டு பண்ணணும்னு வந்து நம்மளுக்கு நீடு இருக்காது, அவசியம் இருக்காது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் இருக்கும். நானுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பண்ணினதுமே வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட் தான் போய் பண்ணிட்டு வந்தேன் நான். பட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய கிளினிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம LAHNSHT எடுத்துக்கோங்க. கோயம்புத்தூர்லேயே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு மேலே வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கிட்டு எவ்வளோ ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, சர்ஜன்ஸ் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சென்னைக்கும் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 4 months ஆகுது. நீங்க வந்து நான் அங்கதான் பண்ணணும்னு வந்து கட்டாயப்படுத்த கிடையாது. அதாவது வந்து நான் மீன் பண்றது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னமும் நாம எதுக்கு அதர் ஸ்டேட் போய் பண்ணிட்டு வரணும்னு சொல்லி தான் என்னுடைய ஒரு இது. அதனால வந்து போயிட்டு வந்து ஒரு சின்ன ஒரு இதுனால கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ தூரம் போயிட்டு வந்து என்ன ஃபாலோ பண்ண முடியாது. இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள பண்ணிட்டா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் போயிட்டு வரதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எந்த கிளினிக்னாலும் வந்து ஒரு விசிட் பண்ணுங்க, ஒரு கன்சல்டேஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க முடிவு பண்ணி தான் பண்ண போறீங்க. அது வந்து நான் எந்த விதமான ஒரு மாற்றமுமே கிடையாது. ஏன்னா வந்து நம்ம கிட்ட கேட்டுட்டு இருக்கிற நண்பர்களுக்காக நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறேன் நான். அதனால வந்து இங்க பண்ணுங்கன்றது வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஃபோர்ஸும் அந்த மாதிரி கட்டாயமும் கிடையாது. நீங்க எங்க வேணாலும் நீங்க டிரான்ஸ்பிளான்ட் பண்றது உங்களுடைய விருப்பம் தான்.
ஒரு டைம் நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். உங்களுக்கு அதர் கிளினிக் போயிட்டு கன்சல்டேஷன் பண்ணதுக்கும் இங்கே நம்ம கிளினிக் போய் பண்ணிட்டு வர கன்சல்டேஷனுக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்கள் வந்து சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் முடிவு பண்ணி பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க நண்பர்களுக்கு தெரியும், டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு டைம் நீங்கள் டைரக்ட் விசிட் போயிட்டு கன்சல்டேஷன் டைரக்டாக போய் பண்ணிட்டு வாங்கன்ற மாதிரி தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் கன்சல்டேஷன் போயிட்டு ஒருக்கா வந்துட்டு மறுபடியும் டிரான்ஸ்பிளான்ட் ஒருக்கா போயிட்டு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட் போயிட்டு அவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க முடியாது உங்களால். நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, ஃபோட்டோஸ் அனுப்பிச்சுட்டு அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் போய் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி போகிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோட்டோஸ் பார்த்துட்டு சொல்லும்போது ஒரு மாதிரி இருக்கும், நேரில் போய் பண்ணுறது ஒரு மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ண முடியாமல் ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் வந்து கன்சல்டேஷன் போயிட்டு உங்களுக்கு எப்போ நீங்கள் வந்து டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எந்த மாதிரி நீங்கள் கிளினிக் சூஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு போயிட்டு வரத்துக்கு நீங்கள் அதர் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் மந்த்லி மந்த்லி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஒரு விசிட்க்கு 4 விசிட் நீங்கள் கிளினிக் ஏறி இறங்குங்க. ப்ரோ இந்த கிளினிக் போகலாமா அந்த கிளினிக் போகலாமான்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் எந்த கிளினிக்னாலும் போங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணுங்கள். நான் வந்து மென்ஷன் பண்ணுறது அதுதான். நான் சொல்கிறேன்னு கூட நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு போகணும்னு வந்து அவசியமே கிடையாது. நான் சொல்கிற கிளினிக்குமே கூட ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணுங்க, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க, அதர் கிளினிக்ல என்ன சொல்லியிருக்காங்க, இவங்க என்ன சொல்கிறாங்கிறதெல்லாம் பாருங்க. மற்றபடி வந்து கிராஃப்ட் கவுண்டிங்ன்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. 100% வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம லாயச்சனஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிராஃப்ட் கவுண்ட் பண்ணணும்னா தாராளமாக நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கலாம். இங்கே தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிளினிக்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பாருங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா கிளினிக்கும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு வந்து ஒரு விசிட் பண்ணி பாருங்க. அவ்வளோ தூரம் போய் பண்ணிட்டு வந்து மேபி வந்து ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கோ இல்லை வந்து மந்த்லி ட்ரீட்மெண்ட்டுக்கோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம அவ்வளோ தூரம் போய் பண்ணணும், இல்லை வந்து நீங்கள் அந்த ஸ்டேட்டுக்கு போய் பண்ணிட்டு வந்துட்டு இங்கே வந்து நாம் வந்து அதுக்கு உண்டானதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ண முடியாமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்ல வரேன். நான் இங்கேருந்து வந்து நம்ம வந்து பஞ்சாப் போகணும், நார்த்து சைடு போகணும், சவுத் சைடு போகணும், அதர் ஸ்டேட்டுக்கு போய் பண்ணணுன்ற மாதிரி வந்து யாருமே எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இங்கே நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கிளினிக்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக விசிட் பண்ணி கன்சல்டேஷன்லாம் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் நீங்கள் தாராளமாக வந்து சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்மளோட லா ஹெச்என்எஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசிட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு நேரம் ஆப்போசிட் பில்டிங்காக தான் இருக்குது. நீங்கள் ஒரு விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா போதும். கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த கிளினிக்குமே வந்து நீங்கள் முடிவு பண்ண மாட்டீங்க. ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ்லேருந்து ப்ரைஸ்லேருந்து அந்தளவுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் இருக்குது. அதே மாதிரியே வந்து டென்சிட்டி வைஸு ஏர்லைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவலையே பட வேண்டியது கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டாக்டர் இருக்காங்க, டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி டீம் இருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. அதனால் வந்து ஜஸ்ட் ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஸ்டேட்டுமே நீங்கள் கண்டிப்பாக வந்து போக மாட்டீங்க. அதை நான் அடிச்சு நான் சொல்லுவேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி நிறைய பேர் ரிசல்ட்ஸ் வீடியோஸ்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒன் பை ஒன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் வரப்போகுது. அதே மாதிரி நம்ம சென்னை கிளினிக்ல பண்ணணுங்களோடதும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் பண்ணியிருந்திருக்காங்க. அவங்களோடதுமே பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் இது கம்மிங் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸுமே நான் வந்து ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ண போகிறேன். ஆனால் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.